Jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Tamil Nadu மட்டுமின்றி இந்தியாவையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குல குற்றவாளிகளான ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கி கோவை கூடுதல் மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி பரபரப்பான தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கல்லூரி மாணவிகள் மற்றும் இளம் பெண்களை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து வீடியோவாக எடுத்த சம்பவம் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இதுல பாதிக்கப்பட்ட இளம் பெண்கள் கதறி அழும் வீடியோ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பொதுமக்கள் கிட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. தமிழ்நாட்டுல அரசியல்வாதிகள் மட்டுமில்லாம அனைத்து தரப்புகள்ல இருந்தும் எதிர்ப்புகள் கிளம்ப நாடு முழுவதும் பல இடங்கள்ல போராட்டங்கள் நடந்தது. தொடர்ந்து அந்த கும்பல் இளம் பெண்களை கடத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அதனை காணொலியாக பதிவு செய்து பாதிக்கப்பட்டவர்களை ஒரு கும்பல் மிரட்டி வந்திருக்காங்க. இவர்களால பாதிக்கப்பட்ட இளம்பெண் ஒருவர் தனது சகோதரரிடம் அதை கூற, தன்னோட தங்கையை பாலியல் சீண்டல் செய்த இளைஞர்களை சுற்றி வளைத்த அவரது சகோதரர் அவர்களை விசாரிச்சிருக்காரு. அப்போது அந்த இளைஞர்கள் வைத்திருந்த செல்போன்ல ஏராளமான இளம்பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு துன்புறுத்தப்படும் காணொலிகளும் இருந்திருக்கு. இதையடுத்து பொள்ளாச்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல புகார் தெரிவிக்கப்பட்டதுடன் திருநாவுக்கரசு, சபரிராஜன் என்கிற ரிஷ்வந்த், சதீஷ், வசந்த்குமார் ஆகியோரை போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. பொள்ளாச்சியில இளம்பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அடித்து துன்புறுத்தப்படும் காணொலிகள் பொதுமக்கள் மத்தியில பரவி வந்த நிலையில அதுல அரசியல் கட்சி நிர்வாகிகளின் வாரிசுகளும் ஈடுபட்டிருப்பதாக கூறப்பட்டது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு கடந்து வந்த பாதை. பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்துல பெண் ஒருவர் புகார் கொடுத்த நாள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பனிரெண்டு. காவல் நிலையத்துல விசாரணை சென்று கொண்டிருக்கும் வேளையில அது தொடர்பாக வெளியான வீடியோவில் அண்ணா அடிக்காதீங்க என இளம் பெண்கள் கதறும் காட்சிகளும் இடம்பெற்றிருந்தது. தமிழகத்தையே உலுக்கிய இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்ததை அடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. உடனடியாக மூன்று பேர் இந்த வழக்குல கைது செய்யப்பட்டாங்க. இந்த வீடியோ அடிப்படையில போலீசார் விசாரணை மேற்கொண்ட நிலையில வீடியோக்குள்ள பெண்கள் சித்திரவதை செய்யப்பட்ட காட்சிகளும் இடம்பெற்றிருந்தது பெரும் பதபதைப்பை ஏற்படுத்தியது.
இதையடுத்து தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல போராட்டங்கள் நடைபெற்றன. மனித சங்கிலி போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களும் நடந்துச்சு. அனைத்து கல்லூரிகளிலும் போராட்டங்கள் நடைபெற்றன. இதனையடுத்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த வழக்கு CBI வசம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த வழக்கில் சபரிராஜன், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்த்குமார், மணிவண்ணன், ஹரன்பால், பாபு, அருளானந்தம், அருண்குமார் ஆகிய ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். குற்றம் சாட்டப்பட்டுள்ள நபர்கள்ல முக்கியமான நபரான திருநாவுக்கரசர் செல்போன் தான் வழக்கின் மிக முக்கியமான ஆதாரமா இருந்திருக்கு. அவரது ஐபோன்ல நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் இருந்தது. அதாவது பாதிக்கப்பட்ட பெண்களை கூட்டு பலாத்காரம் செய்து பெண்களை மிரட்டியது, அவர்களை ஆபாசமாக படம் எடுத்தது என நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் அவரது செல்போன்ல இருந்திருக்கு. இதுதான் இந்த வழக்குல முக்கியமான ஆதாரமாக CBI எடுத்தது. செல்போனை கைப்பற்றி வீடியோவில் இருந்த பெண்களை தொடர்பு கொண்டு விசாரணை மேற்கொண்டாங்க. கிட்டத்தட்ட இருபது பெண்களை CBI அடையாளம் கண்டு அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்தது. அப்போது இந்த வழக்குல திடுக்கிட வைக்கும் உண்மைகள் வெளிவந்தது. அதன் பிறகுதான் சபரிராஜன் என்பவர் இரண்டாவது குற்றம் சாட்டப்பட்ட நபராக சேர்க்கப்பட்டார். அவர்கிட்ட இருந்து லேப்டாப் பறிமுதல் செய்யப்பட்டது. அவரது லேப்டாப்பிலும் நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் இருந்திருக்கு. பெண்களுக்கு எதிரான இந்த கொடுமைகள் நடந்தது சின்னம்பாளையம் என்ற இடத்தில் திருநாவுக்கரசரின் பண்ணை வீட்டில்தான். அறிவியல் பூர்வமாகவும் இந்த வழக்கில் விசாரணை நடைபெற்றது. அதாவது வீடியோ எடுக்கப்பட்ட நேரம், இடம், தகவல்கள் ஆகியவை ஐபோனில் உள்ளன. இது மிக முக்கியமான ஆதாரமாக இருந்தது. பொள்ளாச்சி அட்டாக் பாய்ஸ் என்ற பெயரில் வாட்ஸ்அப் குழு வைத்துள்ளனர். திருநாவுக்கரசரும் சபரிராஜனும் ஏதாவது ஒரு பெண்ணை டார்கெட் செய்தால் அவர்களுக்கு ஆசை வார்த்தை கூறுவது, காதல் வலை வீசுவது, பிறந்த நாள் கொண்டாட வீட்டுக்கு அழைப்பது என வலை விரித்து அவர்களை சிக்க வைத்துள்ளனர். வீட்டிற்கு அழைத்து சென்ற பிறகு அவர்கள் கோர முகத்தை காட்டியுள்ளனர். வீட்டிற்கு அழைத்து சென்று சித்திரவதை செய்வது, சில வீடியோக்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு மிரட்டியுள்ளனர். இந்த கொடூர வழக்குல ஆயிரத்து ஐநூறு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை CBI தாக்கல் செய்திருக்காங்க. இந்த விசாரணை அனைத்துமே மிக ரகசியமாக நடைபெற்றது. பாதிக்கப்பட்ட பெண்களின் அடையாளம் வெளியே தெரிந்துவிடக் கூடாது என்பதால் கண்ணியமாகவும் கவனமாகவும் இந்த வழக்கை CBI விசாரித்தது. பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தபோது தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி நடைபெற்று வந்தது. குற்றம் சாட்டப்பட்டவர்களில் அருள் என்பவர் அதிமுகவில் உள்ள முக்கிய நிர்வாகிகளோடு தொடர்பில் இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அப்போதே எதிர்க்கட்சியாக இருந்த திமுகவும் இதை தீவிரமாக கையில் எடுத்தது. குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஒருவருக்கு கூட இதுவரை ஜாமீன் கிடைக்கவில்லை. இந்த நிலையில இன்று கோவை மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி ஒன்பது பேரும் குற்றவாளிகள் என உத்தரவிட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல ஒன்பது பேருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பளிச்சிருக்காங்க.
ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
PERIYAR MANIAMMAI Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.